ஸ்ரீ குருப்யோ நமக. திருமூலர் திருமந்திரம் உரை எண் 18 விளக்கம். அதிபதி செய்து அளகை வேந்தனை நிதிபதி செய்த நிறைதவம் நோக்கி அதுபதி ஆதரித்து ஆக்கமது ஆக்கின் இதுபதி கொள் என்ற எம்பெருமானே. நிறைதவம் நோக்கி, நிறை என்றால் 100 பலம் கொண்ட அளவு என்று பொருள். அதாவது ஒருவர் தம் வாசியில் 100 அளவு கொண்ட தவத்தை நோக்கி போகும்போது அளகை வேந்தனை, அளகை என்பது அளவு 9 குறிப்பது. ஒவ்வொரு உடம்பின் உள்ளும் 9 வாசல் வைத்து அதிபதி அதை அரசாட்சி செய்பவனை நீதிபதி காணலாம். ஆக்கமது ஆக்கின், இவ்வாறு தவத்தின் பலன் கைகூடும் போது உயிர் வெளியேறும் 9 வாசலும் ஒக்க அடைக்கப்பட்டு அவனில் நாமும் ஒன்றாகி அதுபதி ஆதரித்து இதுபதி கொள் என்ற எம்பெருமானே. பதி என்றால் இறைவன் என்று பொருள். அதுபதி ஆதரித்து அவன் அருளால் அவனாண்ட இத்தேகத்தை இதுபதி நம்மை நாமே அவனருளால் ஆதரவுடன் ஆண்டு கொள்ளலாம். உன்னுள்ளே 9 வாசல் வைத்தாய், ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன். திருநாவுக்கரசர் பதிகம். திருச்சிற்றம்பலம்.